நீங்கள் சார்த்தி புது வண்டி எலக்ட்ரிக் ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுக்கிற மாதிரி இருக்கீங்களா? உங்களுக்கு என்ன விலை என்ன சரியாக தெரியல உங்களுக்கு? இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் எங்கேயுமே போய் விசாரிக்க தேவையில்ல. வீட்டில் இருந்தபடியே இருந்த இடத்துல நீங்கள் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எலக்ட்ரிக் ஆட்டோ என்ன விலை விற்கிறாங்க, என்னென்ன ஃபியூச்சர் இருக்குங்க? ரூஃப் டைப் வந்து ஃபைபர், மோட்டார் பவர் ரேட்டிங் வந்து மூணாயிரம் வாட்ஸ் இருக்குது. பாடி டைப் வந்து ஓப்பனு, பேட்ரி கோஆர்டினேட் வந்து ஃபோரு, பிராண்டட் வந்து சார்த்தி, சார்ஜர் வந்து முப்பது ஆம்புங்க. மாடல் நம்பர் வந்து ஷவாக்குங்க. டைமென்ஷன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு இன்ட்டு ஆயிரத்தி முந்நூறு இன்ட்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது எம்எம்ங்க. சார்ஜிங் டைம் வந்து அஞ்சு மணி நேரம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பீடு வந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் போக சொல்லியிருக்காங்க. வெஹிக்கிள் கெப்பாசிட்டி வந்து ஒன் ப்ளஸ் ஃபோருங்க. பேட்ரி சார்ஜர் வித் பேட்ரி சார்ஜருங்க. மேக்ஸிமம் லோடு வந்து முந்நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரூஃப் டைப் வந்து ஃபைபரு, மோட்டார் பவர் ரேட்டிங் வந்து மூணாயிரங்க. பாடி டைப் வந்து ஓப்பன்னு, பேட்ரி குவாலிட்டி ரெக்வெஸ்ட் வந்து ஃபோர் சொல்லியிருக்காங்க. பிராண்டட் வந்து சாரதி, சார்ஜர் வந்து முப்பது ஆம்ஸுங்க. மாடல் நம்பர் வந்து ஷவாக்குங்க. நீங்கள் சார்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எலக்ட்ரிக் ஆட்டோ வண்டி எடுக்கிறேன்னா வண்டி புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா வருதுங்க. ஜிஎஸ்டி வந்து சிஜிஎஸ்டி ரெண்டரை பர்சன்ட்டு பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா போட்டிருக்காங்க. எஸ்ஜிஎஸ்டி ரெண்டரை பர்சன்ட்டு பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்க. சிஜிஎஸ்டி ஒம்பது பர்சன்ட்டு அறநூற்றி முப்பத்தி மூணு ரூபா பதினஞ்சு பைசா போட்டிருக்காங்க. எஸ்ஜிஎஸ்டி ஒம்பது பர்சன்ட்டு அறநூற்றி முப்பத்தி மூணு ரூபா வருதுங்க. மொத்தம் டோட்டலு நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று முப்பது பைசாங்க. இப்போ நீங்கள் சாரதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எலக்ட்ரிக் ஆட்டோ புது வண்டி எடுக்கணுன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா வருதுங்க, முப்பது பைசா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.